ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன? வெள்ளிக்கிழமையில் நம்ம எந்த விஷயங்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது. கிழமைகளில் வெள்ளிக்கிழமை என்பது ரொம்ப மங்களகரமான நாள். இது மகாலட்சுமி மற்றும் அம்பிகைக்கு உரிய முக்கிய வழிபாட்டு நாள். மகாலட்சுமியின் முழு அருளை பெறுவதற்குரிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமையில தான். அதனால்தான் வெள்ளிக்கிழமை சில காரியங்களை செய்தால் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும், வீட்டை சுத்தமாக வைத்துக் கொண்டால் செல்வம் செழிக்கும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே சமயம் வெள்ளிக்கிழமையில சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதால் மகாலட்சுமி தாயாரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால் தான் வீட்டில் பொருள் இழப்பு, கலகம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுது. வெள்ளிக்கிழமை என்று சில செயல்களை செய்யலாம், சில செயல்களை செய்யக்கூடாது என்று ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய விஷயங்களை முறையாக செய்தால் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து அவளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடாத விஷயங்களை செய்தால் மகாலட்சுமி தாயாரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அப்படி என்னென்ன விஷயங்கள் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய விஷயங்கள்: செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமி 24 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும் பாலை வாங்கி வந்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்தால் லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிப்பதால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் விலகிவிடும். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று 11 தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் lakshmi தேவி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளை பெறலாம். lakshmi தேவிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று அவளின் அம்சமாக விளங்கும் கல் உப்பினை வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் lakshmi கடாட்சம் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில ஒட்டடை அடிக்கக்கூடாது. அதனாலதான் வியாழக்கிழமையிலே ஒட்டடை அடித்து வீட்டை நம்ம சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் எண்ணெய் தேய்த்து தலை குளிக்கலாம். ஆனால் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து தலை குளிக்க கூடாது அப்படின்னு சொல்வாங்க. வெள்ளிக்கிழமை அன்று முடி வெட்டவோ முகச்சவரம் செய்யவோ நகம் வெட்டவோ கூடாது.
பூஜை செய்ய தேவையான பொருட்களை வெள்ளிக்கிழமைகளில் நம்ம சுத்தம் செய்யக்கூடாது. முடிந்தவரை பூஜை பொருட்களை முந்தைய தினமே சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில் உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வீட்டை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்க கூடாது. வெள்ளிக்கிழமையில் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை கலற்றவோ அல்லது சுத்தம் செய்யவோ அல்லது அடுத்தவர்கள் கொடுக்கவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரம் காலை 10:30 முதல் பகல் 12 வரை வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. இதனால் வீட்டில் கலகம்தான் ஏற்படும். வெள்ளிக்கிழமை அன்று பழைய துணிகளை தைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பதும் கூடாது. அதனால் நமக்கு பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். இப்போ நம்ம இந்த பதிவுல வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் தெளிவா பார்த்திருக்கோம் என்று நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.